அது சரி, எப்பவும் போல இன்னைக்கும் எந்த சோறும் ஆக்கியிருக்க மாட்டா. அப்படியே சோறை கொண்டு வர சொல்லி சொல்லியிருந்தாலும் சமையல் கட்டுல இருந்து கத்தி கடப்பாறை தொடப்பம் முறம்னு எல்லாத்தையும் கண்ண மணிக்கு எடுத்து தூக்கி போடுவா. நமக்கு எதுக்கு வம்பு, பேசாம படுத்துருவான். அத்தானா? அப்படிதான் ஏன் காதுல கேட்டுச்சு? இவத குட்டலா இல்ல ஒருவேளை கனவா பிரம்மையா?
என்ன அத்தா அதுக்குள்ள தூங்க போயிட்டீங்க?
என்னது அத்தானா? வசந்தி, நீ என்னையா அப்படியே கூப்பிட்ட?
அட ஆமா அத்தா, உங்களுக்கு தான் கூப்பிட்டேன். உங்களுக்கு அப்படி கூப்பிட்டா தானே பிடிக்கும். புருஷங்களை அத்தான் தானே பொண்டாட்டிக்கு கூப்பிடணும். உங்களுக்கு அடி நான் ஆசை ஆசை சமைச்சு வச்சிருக்கேன். நீங்க என்னன்னா சாப்பிடாம வந்த உடனே நேரா தூங்க போறீங்க.
என்னது சமைச்சு வச்சிருக்கியா?
அட என்ன அப்படி கேட்டுப்பிடியே? உங்களுக்காண்டி சுட சுட கொதிக்க கொதிக்க கோழிக்கு அந்த குழம்பு ஆக்கி வச்சிருக்கேன்.
கோழிக்கறி குழம்பா? கொதிக்க கொதிக்க இருக்கா? மணக்கு மணக்கு இருக்கா?
ஆமா, மசாலோட இருக்கு மாமா. நீங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு தட்டுல சோறு போட்டு கொஞ்சோண்டு சோறு போட்டு நிறைய கோழிக்கறியை போட்டு குழம்பு ஊத்தி கொண்டாடுறேன், சரிங்களா?
அட கடவுளே, இப்போ வந்துட்டு போறது ஏன் வசந்தி தானா? என்னாலே நம்ப முடியலையே. நேத்து என்னமோ ராட்சசி மாதிரி பேசினா, இன்னைக்கு என்னன்னா அப்படியே வந்து ராதா மாதிரி பேசலாம்லப்பா. அது சரி, அவ்வளவு பெண் தானே, புருஷன் நம்மள விட்டுட்டு போயிட்டா நமக்கு அது என்னன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கும் போல. அதனால நம்ம வலிக்கு வந்துட்டா போல இருக்கு. அப்படி வாட்டி வலிக்கு என் மவளே.
மாமா மரம் மாதிரி நிக்காம உட்காந்து சாப்பிடுங்க.
ஆஹா, நல்ல வாசனையா வருதே. கறி குழம்பு நல்லா ஆளை தூக்குதப்பா. நல்ல பெப்பரா தூக்குல போட்டு தான் வச்சிருக்கா குழம்பு. ஆமா வசந்தி, இது என்னது? வெங்காயம் வெள்ளுமிச்சே.
அது வேற ஒண்ணும் இல்ல மாமா, கோழிக்கறி உடம்புக்கு சூடுல. இப்ப வேற கோடை வெயில் கொளுத்துது, இன்னும் உடம்புக்கு சூடு ஏத்தி விட்டுரு பாத்துக்கீங்க. சூடு துணைக்கிறதுக்காண்டிதான் வெங்காயம் எலுமிச்சை வெள்ளரிக்காய் இதெல்லாம் வச்சிருக்கேன். சாப்பிடும்போது ஒரு வாய் அதையும் கடிச்சுக்கிடுங்க, அப்பதான் உடம்புல சூடு ஏறாது கோழிக்கறி சாப்பிட்டா கூட. நீங்க வேற குடிச்சிட்டு வாரீங்க, உங்க உடம்பு இன்னும் எரிச்சலா இருக்கும்ல வவுத்துலாம், அதுக்காண்டி தான் கூல் பண்றதுக்காண்டி குக்கும்பர் வாங்கி வச்சிருக்கேன்.
அடா அடா அடா, இதெல்லவா மனைவி? கட்டுன மனைவினா இப்படிதான் இருக்கணும் பாத்துக்க. ஏடி வசந்தி, என்னடி இது தொடப்பு கட்டிய கொண்டாந்து வச்சிருக்குவா?
ஐயோ பதறாதீங்க மாமா, வீட்டுல கவுச்சி செஞ்சிருக்கோம், கறி குழம்பு சாப்பிட்டுருக்கோம்ல, எது காத்து கருப்புல அண்டக்கூடாதுன்னு காவலுக்கோசரம் இந்த தொடப்பு கட்டையை கொண்டாந்து வச்சிருக்கேன்.
காவலுக்காகவா?
ஆனா ஆமாங்க, ஊர்ல இருந்து கறி குழம்புலாம் கொண்டு வரும்போது நம்ம என்ன செய்யறோம், கட்டப்பையில காஞ்ச மிளகாவும் கறி துண்டியும் போட்டு கொண்டு வரோம்ல, எது காத்து கருப்புலாம் வரக்கூடாதுன்னு. அதே மாதிரிதான் இதுவும் சாங்கிட்டுக்காக சாப்பிடுங்க.
அப்ப சரி, நான் கூட வேற என்னமோ நினைச்சு பயந்துட்டேன்.
என்னங்க குழம்பு எப்படி இருக்கு?
சும்மா சொல்லக்கூடாது வசந்தி, உன் கையால வச்ச கோழி குழம்பு அருமையா இருக்கு, அற்புதமா இருக்கு. ஆஹா ஓஹோ, ஹோட்டல்ல சாப்பிடுற மாதிரியே இருக்கு.
ம் இருக்கும் இருக்கும். இம்புட்டு நாளா என் சாப்பாடு உங்களுக்கு திகச்சு போச்சுல, இப்பதான் ஹோட்டல்ல சாப்பிடுற மாதிரியே இருக்கு, அப்படித்தானே?
நான் அப்படி இன்னைக்கு சரக்கு அடிச்சுட்டு வரேன், சைடிஸ் எதுவும் சிக்கலையேன்னு பார்த்தேன். ஆனா உன் கையால இப்படி ஒரு கோழி குழம்பு வச்சு கொடுப்பேன் நான் சத்தியமா எதிர்பார்க்கல. ஆஹா, அற்புதம் அற்புதம்.
சரி சரி சாப்பிடுங்க.
சாப்பிடுடி மவனே சாப்பிடு. இன்னைக்கு இருக்கு உனக்கு. இவ்வளவு நாளா இதே கை தானே சோறு ஆக்கி போட்டுச்சு. அன்னைக்கெல்லாம் வந்து நல்லா இல்லைன்னு அப்படி இப்படின்னு பேசிவிட்டு இன்னைக்கு மட்டும் வக்கனே உட்காந்து வாய் குருசியா திங்கிறத பாரு. இது அத்தனையும் நீ என்கிட்ட வாங்கி கட்டிக்க போறதுக்குன்னு உனக்கு தெரியல. சாப்பிடு சாப்பிடு. என்னங்க சாப்பாடு வேணுமா?
இல்ல இல்ல போதும் போதும், வயிறு ஃபுல்லா ஆயிடுச்சு பாத்தியா.
அப்படியாங்க ஃபுல்லாயிடுச்சா? வயிறு ஃபுல்லா தானே இருக்கு, உண்மையா தானே சொல்றீங்க?
ஆமா வசந்தி, இந்த தட்டு கூட பத்தியா வயிற்று நக்கிட்டேன், நீ கழுவே தேவையில்ல, எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்கு பாத்தியா.
அப்பா கொடுக்க வேண்டியது கொடுத்துட வேண்டியதியா, வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதியா.
குடுக்கணுமா? என்ன கொடுக்க போற? ஓஹோ, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு, முத்தமா?
ஆமா மொத்தமா தர போறேன்.
ஓ என்ன வசந்தி நீ சேம் சேம் பப்பி சேம், எனக்கு வெக்கமா இருக்கு பாத்துக்க. சரி சரி நான் கண்ணை முடிக்கிறேன், குடு குடு குடு. கணத்துல குடுக்கியா?
உங்க இஷ்டம், கொடுத்துட்டா போச்சு. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி கண்ணத்துல இருந்து ஆரம்பிக்க.
எம்மாடியோ, ஐயோ முடியலையே ஆத்தாடி.
எங்க ஓடுற? உன்னையே
பாதா நிறுத்து. சாட்டி என்னடி ஆச்சு உனக்கு? எதுக்கு புருஷனை போட்டு இப்படி போட்டி போட்டி எடுக்கிறவா? பாசமா சோறு எல்லாம் போட்டியாட்டி அடிக்கத்தானா?
பின்ன உன்னை அடிக்கவா?
அடி பாவி, அருவாளை புடிச்சுக்கிட்டு நிக்கிற கருப்பசாமி மாதிரியே போஸ் கொடுக்குறாளே. ஏட்டி எதுக்குடி இப்படி என்னையும் போட்டு அடிக்கிறவா?
இப்ப கூட நீ என்ன பண்ண உனக்கு தெரியலையா? சரி நானே சொல்லி தொலைறேன். காலையில உன் பக்கத்து வீட்டு டாவ வந்தா. ஐயா உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா கட்டின பொண்டாட்டியவே உன் வீட்டு வேலைக்காரின்னு சொல்லிருப்பா அவகிட்ட.
ஐயோ
அது கூட பரவாயில்ல, பெத்த புள்ளைய மத்தவன் புள்ளைன்னு சொல்லிருக்கியே, உன்னையில எதை கொண்டு அடிக்க? சுடுபட்ட பையில எனக்கு வந்து கோவத்துக்கு நீ எட்டு துண்டா வெட்டி போட்டிருப்பேன். போன பதினு பொழைச்சு போட்டுன்னு பொட்டி எடுக்கேன்.
அப்ப எதுக்குடி பாசமா கூப்பிட்டு சோறெல்லாம் போட்ட?
அடி வாங்குறதுக்கு தெம்பு வேணும்ல. அதே எனக்கு வர ஆத்திரத்துக்கு எப்படி குறைஞ்சபட்சம் நூறு அடியாவது அடிப்பேன். அதுக்கு உன் உடம்புல தாங்கறதுக்கு சக்தி வேணும்ல. அதான் வயிறு முட்டை உனக்கு சோத்து போட்டு அடிச்சேன்.
நல்ல டெக்னிக்கடி, நல்ல டெக்னிக். எல்லா இதே மாதிரி எல்லா பொண்டாட்டிகளும் இப்படியே பால் பண்ணிக்க, அப்பதான் புருஷனுக்கு சோறும் கிடைக்கும் அடியும் கிடைக்கும். அம்மாடியோ என்ன அடி வலுத்து வாங்கி போட்டாலே.
ஏங்க அப்ப ஊருக்கு போக சொன்னாவுல உங்களுக்கு ஏதாச்சும் வருத்தமாக?
சாச்சா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல ராணி. மாமா சொன்னதும் சரிதானே, அவர் சொன்னதும் எல்லாமே யோசனை பண்ணி பார்த்தா சரியா தான் படுது. நான் கூட கோவத்துல பூமாரிய பள்ளிக்கூடத்துல டிசி வாங்கிட்டு இங்கே எங்கன்னா பார்த்து சேர்த்துல தான் பார்த்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு கோவமா இருந்துச்சு வரும்போது. இப்போ கொஞ்சம் கோவம் குறைஞ்சிருக்கு. ஆனா என்ன, என் தங்கச்சி ராதா அந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நம்ம ஒரு பத்து பைசா கூட நம்ம வீட்டுல சேர்த்து வைக்க முடியாது போல. அதனால வீட்டுக்கு போனா முதல் வேலையா அவளை அவ புருஷனையே பேக் பண்ணி அவங்க மாமியார் வீட்டுக்கே அனுப்பணும். அதுதான் என் வேலையே. நான் இப்ப அதுக்கோசரம் தான் ஊருக்கும் போறேன்.
ஏங்க அந்த தம்பிக்கு தான் உடம்பு சரியில்லாம கிடக்கல, அப்படி இருக்கீல ஏ எப்படிங்க?
அதுக்கு என்ன செய்ய, உங்க ஊர்ல போய் பாத்துக்கோங்க ட்ரீட்மெண்ட்னு சொல்லி அனுப்பிச்சிட வேண்டியதுதான். இதுக்கு மேல நம்மளால வச்சு பார்க்க முடியாது. ஏதோ அன்னைக்கு போனை போட்டு அழுதுனால நீயும் காதுல இருக்கிற கம்பல் எல்லாம் கெழுத்தி கொடுத்த. இந்த விஷயம் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அது தெரியாத வரைக்கும் நல்லதா போச்சு. தெரிஞ்சா மாமா அத்தல எவ்வளவு சங்கடப்படுவாவா சொல்லு பாப்பா.
ஊருக்கு வரும்போது கவரிங் நகையை போட்டுக்கிட்டு உன் வீட்டுக்கு வந்திருக்கேன். இந்த விஷயம் உள்ள இருக்கிற அத்தை மாமாக்கு தெரிஞ்சா எவ்வளவு வருத்தப்படுவாங்க.
இன்னும் கொஞ்சம் பொறுமையா பேசுங்க, அவங்க காதுல விழுந்துரு போது. ஊரே தூங்கிட்டு கிடக்கல.
சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. எங்க அம்மா வேற போன் மேல போன் அடிச்சிட்டு கிடக்கு. நீயும் பூமாரி பிள்ளைகள்லாம் இங்கே இருக்க. நான் ஊருக்கு போய் என்னட்டுன்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களை கூட்டிட்டு போறேன்.
என்னது இங்க இருக்குவா? ஏக எங்களை இங்கே விட்டு விட்டு போனா அத்தை அப்புறம் ஏதோ திட்டு போறாவா?
ஆமா, அவங்க என்ன திட்டுறது? அவங்க மகள் ஒரு வேலையும் வாங்க மாட்டாங்க, மருமகளை மட்டும் வேலையை செய்ய சொல்லி வாங்க வாங்கன்னு வேலையை வாங்குறாவோ. கொஞ்சம் கூட மனசாட்சி வேணா. இந்த பாரு, இதுக்கப்புறம்லாம் நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஊருக்கு போய் நான் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு தகவல் சொல்லுதே, புரியுதா? அதுக்கப்புறமா நானே வந்து உங்களை கூட்டிட்டு போறேன்.
சரிங்க.
நாம இல்லாத இந்த ஒரு வாரம் எங்க அம்மாக்கு உடம்பு பெண்டு கேண்டி போயிருக்கும். அப்பயே புரிஞ்சிருக்கும் உன் அருமை என்னன்னு அவங்களுக்கு. இருந்தாலும் இன்னும் நல்லா அனுபவிக்கட்டுமே, மகளுக்கு ஆக்கி போடட்டும், அவளுக்கு தானே சப்போர்ட் பண்றாவா, நல்லா அவங்களும் சேர்த்து வாங்கட்டும்.
சரி விடுங்க. எந்த தாயுமே பிள்ளைகளை விட்டு கொடுக்க மாட்டாவோ, அது மாதிரிதான் அத்தை என்னதான் இருந்தாலும் அவங்க மவளை விட்டு கொடுக்க மாட்டாவோ, தெரிஞ்ச விஷயம் தானே. இப்ப எதுக்கு அதை மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, விடுங்க.
சரி வா, நம்ம நேரத்தோட போய் படுக்கலாம். அப்பதானே காலையில சீக்கிரமா எழுந்திருந்தா நேரத்தோட ஊருக்கு கிளம்ப முடியும்.
சரி வாங்க, இங்க காத்து கூட ஓட்ட மாட்டேங்குது, கச கசல்லாம் கிடக்கு. ஆஸ்பத்திரிக்கு போனவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல, ஆளையே காணோம். இப்ப என்ன செய்யறது? ஒரே குற்ற உணர்ச்சியெல்லாம் கிடக்கு. நான் வேணும்ட்டு ஒண்ணு தள்ளலையே, ஏதோ கோவத்துல அப்படியே தள்ளி விட்டுட்டேன், ஞாபகம் இல்லாம. அவ மாசமா இருக்கான்ட்டு அவளும் பட்டா படாக்கன்னு போய் விழுந்து விட்டா. இப்ப பழி பூரா என் மேல விழுந்து போச்சு. ஆரம்பத்துல அந்த குழந்தைய கலைக்கணும்னு நான் நினைச்சேன், இவங்க சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா ஆனா ஒரு பொண்ணோட வயித்துல இருக்கிற குழந்தைய கலைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் மோசமானவ கிடையாது. எதை பேசும்போது ஏதாச்சும் அவளை தள்ளி விட்டுட்டேன். ஆனா இப்படி ஆகி போச்சு. இப்ப என்ன செய்யறது? எங்க அத்தை வேற கோவத்துல அப்பயே என்ன அடிச்சிட்டு போடாவோ. அந்த குழந்தைக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா என்னை கொன்னே போட்டுருவாளே அத்தி. விட்டு விட்டு போனவங்க ஒரு நாளுக்கு மேலே ஆச்சு, இன்னும் யாரையுமே காணுமே.
அடியாய் அண்ணா, ஓடுகாலி நாயே உள்ளதா இருக்கியா?
என்ன இந்த மனசு குரல் மாதிரி கேக்குது, வந்துட்டாரு போல இருக்கே. இப்ப என்ன செய்யறது?
வரண்டி மவளை, கூப்பிட கூப்பிட குரல் கொடுக்காமலே கிடக்க கும்மி எடுத்து உன்னைய.
கிடைக்க நீங்களா?
ஏண்டி எதுவும் சொல்லிக்காம கொல்லிக்காம நீ பாட்டுக்கு எந்திரிச்சு வந்துட்டா எனக்கு எதுவும் தெரியாது நினைச்சியோ? ஆ, இவங்க நிம்மதியா வாழ விட மாட்டியா? இப்ப எதுக்கு நீங்க வந்திருக்குவா?
தயவு செஞ்சு கோபப்படாதீங்க. குழந்தைய பக்கம்னு ஆசையை கிடந்துச்சு, அதனால தான் வந்தேன். ஆனா அவங்க குழந்தைய கண்ணுல கூட காட்ட மாட்டேங்கிறாவோ.
அதான் காட்ட மாட்டாங்கன்னு தெரியல. கிளம்பி ஊருக்கு வர வேண்டியதானே? ஆ, இங்க வந்ததே தப்பு. அதுவும் இல்லாம இங்க உட்காந்துட்டு போராட்டம் பண்ணிட்டு கிடக்கியோ? குழந்தைய காமிச்சாதான் போவன்னு என்னது இது?
ஏக்க இப்படி பேசுறீங்க? குழந்தைய பார்க்கணும் ஆசையில தானே வந்திருக்கேன். இப்படி நாளா நான் பேசுறது பண்ணது எல்லாம் தப்புதியா. ஆனா இப்போ குழந்தைய பார்க்காம என்னால இருக்க முடியல பாத்துங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு, அதனால தான் வந்தேன்.
பாரு, ஒழுங்கு மாதிரியே கிளம்பி. இன்னும் ஒரு நிமிஷம் இந்த ஊர்ல இருந்தாலும் அதுக்கப்புறம் உன்னைய உசுரோட விட மாட்டேன் பாத்துக்க. ஒழுங்கு மாதிரி என் பேச்சு கேட்டு இருக்குதா இரு, இல்லாட்டி உன் பாட்டுக்கு நீ நடந்து போயிட்டே இரு.
ஆச்சி என்ன அங்கனே நின்று வெறுக்க வெறுக்க வேடிக்கை பார்த்துட்டு கிடக்க?
ஏடி சம்மந்தையா வந்த உடனே போய் சண்டை போட்டு கிடக்காரு. அதை பார்த்துட்டு ஒரே சத்தமா கிடக்கு. அந்த அம்மாவை பார்க்கறதுக்கே பாவம் போல கிடக்குறி. மூஞ்சி அப்பாவே வச்சுட்டு பாத்துக்க. அந்த குழந்தைய கொண்டாந்து காட்டிவிட்டேன். அதுவும் பார்த்துட்டு அந்த கேள்வி வீடு போய் சேரும்ல. அதை விட்டுட்டு நீங்க காட்ட மாட்டேன் விட மாட்டேன்னு பிடிவாதமா இருந்தா அது வீடு கிடக்கு உட்காந்து கிடக்கு. இதுல தேவையா சொல்லி பாப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் காட்டிவிட்டு அப்புறம் அனுப்பி விட்டுருவே.
நீ வேற சும்மா இரு. அதுதான் ஏதாவது ஒரு நாடகம் போட்டுட்டு வரதுல நீயும் அப்படியே நம்பிட்டு கிடக்க. என் புருஷனுக்கு மேல இருப்ப போல இருக்கு. இந்த பாராச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குழந்தை வாங்க பாக்குற மாதிரி வந்து நைஸா ஒட்டிக்கலான்னு பாக்குது அந்த கிழவி. அதெல்லாம் சேர்க்கிற மாதிரி இல்ல.
அதுக்காக சொல்ல வரலட்டி, வயசான காலத்துல எல்லாருமே பேர பிள்ளைய பார்க்கணும், கொஞ்சம் விளையாடணும்னு ஆசையா இருக்கும், அடிச்சுக்கும் பாத்துக்க. அது வந்து எல்லாருக்கும் இருக்கிறதுயா. என்னதான் மரும ஆகல புள்ள ஆகலனா கூட பிள்ளைக்கு பிறந்த புள்ள ஆகாம இருக்குமா? அதனால சொல்றது கேளு. ஆ போய் குழந்தைய கொண்டு போய் காட்டிவிடு. உன் மனசுல நீ வந்து நல்லவே இருந்தானே, நீ வந்து கெட்ட பொண்ணுலாம் கிடையாதுல்ல. போ, சொன்ன பேச்சு கேளு.
ஆமா, இப்படியே உசி பத்தி உசி பத்தி உடம்ப ரணகலமாக்கி விட்டுறீங்க.
பெரியவங்கடி ஆயிரம் இருந்தாலும் அதிக பெரியவங்க, நம்ம சின்னவிங்க. தாழ்ந்த பதில ஒன்றும் தப்பு கிடையாது பத்துக்க. சொல்ற பேச்சு கேளு. உன் மேல எந்த ஒரு தப்போ கெட்ட பேரும் வராத மாதிரி நீ பார்த்து நடத்திக்க. அந்த கேள்விதான் கேட்குதுல, குழந்தைய கொண்டு போய் காட்டிவிடு. அதுக்கு உரிமை இருக்கு, இல்லாம கிடையாது. உண்மையை சொல்லப்போனா என்னைய விட அதுக்கு தான் உரிமை அதிகம். நான் உன்னைய வளர்த்தவன், அந்த அம்மா உன் புருஷனை பெத்தவன். ஆக மொத்தல அந்த பேர பிள்ளை அவிகளுக்கு தான் ரொம்ப சொந்தம் பாத்துக்க.
ஆமா, ஆனா உடனே இதே ஒண்ணு சொல்லிவிடு. இப்ப என்னதான் என்ன பண்ண சொல்ற?
குழந்தைய கொண்டு போய் காட்டிட்டி அந்த பார்த்துட்டு அந்த அம்மா கிளம்பும் போது எதுக்கிட்டு இங்க இருந்துகிட்டு சண்டை வளர்த்துட்டு கிடக்குவியா? என்னதான் சண்டை போட்டாலும் ஆனா உடனே துள்ளி குதிச்சாலும் கடைசி காலத்துல பிள்ளைகளே கதின்னு கிடப்பா ஓடி. அந்த அம்மாவுக்கு உங்களை விட்டப்ப வேற யாரும் கிடையாது பத்திக்க. புருஷன் எம்பிட்டு நாளுக்கு வருவாரு கூட, புருஷனுக்கு அப்புறம் பிள்ளைதான் எல்லாத்தோட. அதனாலதான் உங்களை தேடி தேடி வருது. பிள்ளைய இறுக்கமா புடிச்சுக்கணும்னு நினைக்குது. அதனால அந்த பிள்ளைய மேல தப்பு கிடையாது பத்திக்க. சொன்ன பேசி கேளு.
சரி சரி, ஓவரா அட்வைஸ் பண்ணாத. குழந்தைய கொண்டு போய் காட்டணும் அவ்வளவுதானே, காட்டுறேன்.
ஆத்தி என்ன அதிசயம், நம்ம சொன்ன உடனே ஆனா ஓனா அப்படி இப்படின்னு கத்துவா. இன்னைக்கு உடனே ஓடி போயிட்டாலே. குழந்தை இது கொண்டாந்து காட்டுறேன் சொல்லியிருக்காளேப்பா. நம்ம சொல் பேச்சுக்கு வார்த்தை மதிப்பு கொடுக்காளேப்பா. பரவாயில்லப்பா, எப்படியோ பிரிந்த குடும்பம் ஒண்ணு சேர்ந்து இனி மட்டும் சந்தோஷமா வாழ்ந்தா அதுவே போதும்.